வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ibc bakthi விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
பொதுவாகவே ஒருவருடைய சுய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல இருக்க ஒவ்வொரு கட்டங்களும் இந்த கட்டம் இதை குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே ரொம்ப பெருசா பேசுறாங்க. பொதுவா இந்த பதினொன்னாம் இடம் குறிக்கிறது அப்படின்னா அது என்ன விஷயத்த சார்?
ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம் பேர். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் என்னெல்லாம் அடையிறதுக்கு தகுதி பெற்றிருக்கான் பூர்வ ஜென்ம கர்மாவின் அடிப்படையில் அப்படின்றது ஒன்பதாம் இடம். அவன் அதை திருப்திகரமாக அடைவானா அப்படிங்கிறது பதினொன்றாம் இடம். ஒருவருக்கு lagnam வலுத்து பதினொன்றாம் இடம் வலுத்துருச்சு அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில எல்லாவற்றிலும் அவர் நிறைவு பெறுவார். அந்த மன நிறைவுங்கிறது பதினொன்றாம் இடம் தான்.
சார், நீங்க சொல்லும் பொழுது சொன்னீங்க இந்த பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறது வந்து அவ்வளவு சீக்கிரம் கெடாது, அப்படியே கெட்டாலும் இது அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்னீங்க. ஆனா இந்த பதினொன்னாம் இடம் இப்படி இருந்துமே எங்களுக்கு எங்களோட மனசுல திருப்தின்ற ஒரு விஷயமே இல்லையே சார்.
lagnam பலவீனமாயிட்டு இருக்கும். நான் சொன்னது lagnam வலுத்து பதினொன்றாம் இடம் வலுவா இருக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சரிங்களா? lagnam லக்னாதிபதி வலுத்து பதினொன்றாம் இடம் வலுத்துருச்சுன்னா வாழ்நாளில் அவங்க எதுக்குமே பெருசாக கஷ்டப்பட மாட்டாங்க. சனி அப்படின்னாலே ம் அப்படின்னு சொல்ற பல பேர் உண்டு. ராகுக்கு எதுக்கெல்லாம் அடேங்கப்பா அப்படிங்கிற ஆட்கள் உண்டு. sukran சொன்னா போதும் அப்புறங்க அப்படின்னு ஒரு ஜாலியாக சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி sukran எப்படியோ கிரகங்கள்ல அந்த மாதிரி பாவகங்கள்ல எதை எடுத்தாலும் தம்பி தானே வச்சுங்க அப்படிங்கிற மாதிரி அள்ளி கொடுக்குறாருன்னா அது பதினொன்றாம் இடம்.
சார், இப்ப பதினொன்னுல வந்து இந்த ஒன்பது கிரகங்கள் இது அமர்ந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாத்திரலாமா சார்? முதலாவதா சூரியன்.
ஒரு பையனுக்கு வந்து பதினொன்றாம் வீட்டில் சூரியன் இருக்குன்னு வச்சுங்களேன், அவருக்கு ஒரு ரெண்டு மூணு அண்ணன் தம்பிங்க இருக்காருன்னு வச்சுங்க. அப்பா சொத்தை பிரிச்சு தர சொல்ல முக்கியமான சொத்தை இந்த பையன் பேரில் தான் எழுதுவார்.
இப்ப பதினொன்னாம் இடத்துல சனி இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்?
இவங்க உழைப்புன்னு இறங்கிட்டாங்கன்னா இந்த வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்காரன்னு சொல்றாங்க இல்லையா ஒரு படத்துல, அந்த மாதிரி கடுமையான உழைப்பாளிகள். தன்னுடைய வாழ்நாளில் இந்த சனி பதினொன்னுல அமர்றது மட்டும் பெரிய விஷயம் இல்லை, அந்த தசை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா எந்த கடை மட்டத்தில் இருந்தாலும் அவங்கள தூக்கி தொழில் சார்ந்த விஷயங்களை நல்ல உயரங்களுக்கு கொண்டு போயிடும்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக jothidar yogi jayaprakash சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாகவே ஒருவருடைய சுய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல இருக்க ஒவ்வொரு கட்டங்களும் இந்த கட்டம் இதை குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐந்தாம் இடம் அப்படின்னா குழந்தையை குறிக்கும், ஏழாம் இடம் அப்படின்னா வாழ்க்கை துணையை குறிக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறத வந்து எல்லாருமே ரொம்ப பெருசா பேசுறாங்க, அந்த கட்டத்தை பத்தி விவரிச்சு பேசுறாங்க. அதனால இந்த நேர்காணல் பதினொன்னாம் இடத்தை பத்தின பல விஷயங்களை நாங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். பொதுவா இந்த பதினொன்னாம் இடம் குறிக்கிறது அப்படின்னா அது என்ன விஷயத்த சார்?
நீங்கள் நல்லதுன்னு ஒரு லிஸ்ட்டு நம்ம வச்சுருப்போம் இல்லையா? இப்போது கடன், நோய், எதிரி இதெல்லாம் விட்டுட்டு இந்த வீடு, வாசல், வண்டி, வாகனம், பணம், சொத்து, சுகம், நீங்கள் எதை வேணாலும் வச்சுக்கிடுங்க.
பதினொன்றாம் இடம் பர்டிகுலராக இதை குறிக்குது அப்படின்னு கிடையாது. ஆனால் இது எல்லாவற்றையும் இந்த பாவகம் வந்து வலுத்துருச்சுன்னா கிடைச்சிரும். பதினொன்றாம் இடம்ங்கிறது என்னன்னாங்க, கிட்டத்தட்ட நம்ம ஒரு பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம் பேர். ஒரு மனிதன் தன் வாழ்வையில் தன்னுடைய வாழ்நாளில் என்னெல்லாம் அடையிறதுக்கு தகுதி பெற்றிருக்கான் பூர்வ ஜென்ம கர்மாவின் அடிப்படையில் அப்படின்றது ஒன்பதாம் இடம். அவன் அதை திருப்திகரமாக அடைவானா அப்படிங்கிறது பதினொன்றாம் இடம். இந்த பதினொன்றாம் இடத்துக்கு நான் ஒரு சின்னதாக இன்ட்டு கொடுத்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒருவருக்கு lagnam வலுத்து பதினொன்றாம் இடம் வலுத்துருச்சு அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில எல்லாவற்றிலும் அவர் நிறைவு பெறுவார். அந்த மன நிறைவுங்கிறது பதினொன்றாம் இடம் தான். இந்த
பொதுவா என்ன விஷயம் செஞ்சாலும் திருப்தியே இல்லாத ஒரு மனநிலை இருக்கும்.
அந்த திருப்தியை குறிக்கிற பாவகம் பதினொன்று, சரிங்களா? அந்த பாவகம் வலுத்துருச்சுன்னா நீங்கள் செய்கின்ற செயல் வெற்றியை தருகிறது, தோல்வியை தருகிறது, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். வெற்றி தோல்வியெல்லாம் பதினொன்றாம் இடத்துல இல்லை. ஆனால் அந்த செயல் சார்ந்த திருப்தியை, மனநிறைவை அது கொடுக்கும்.
வழுக்கணும்னா என்ன சார் பண்ணணும்?
அது வலுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பாவகத்துக்குன்னு ஒவ்வொரு அதிபதி இருக்காங்க. அந்த அதிபதிகள் வலுவாக இருக்கணும், அந்த பாவகம் கெடாமல் இருக்கணும். ஆனால் இதில் ஒரே ஒரு சிறப்பு என்னென்னா, வாழ்நாள்லேயே பெரிதாக கெடாத ஒரு பாவகம் அப்படின்னு சொன்னால் அது பதினொன்றாம் இடம் தான், சரிங்களா? இப்போ லக்னத்தில் ஒரு பாவகிரகம் அமருது, lagnam கெட்டு போச்சுன்னு சொல்லுவோம். ஐந்தாம் இடத்துல ஒரு பாவகிரகம் அமருது, ஐந்தாம் இடம் கெட்டு போச்சுன்னு சொல்லுவோம். அது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பா இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் தான் சொன்னீங்க ஐந்தாம் இடம்ங்கிறது குழந்தைன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சனியோ ராகுவோ அங்கே போய் அமர்றாங்க. ஒன்று குழந்தை பாக்கியம் தாமதமாகலாம், இல்லை குழந்தை பிற பிறக்கிற ப்ராசஸ் நமக்கு ப்ரெஷரை கொடுக்கலாம், இல்லை பிறந்ததுக்கப்புறம் எதுக்கு இதெல்லாம் பெத்தணும் அப்படிங்கிற மாதிரி சில பெற்றோர்கள் இப்போ இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு நகர்த்தலாம். அது அவங்களுடைய பிற பாவக அமைப்புகளை பொறுத்தது.
சார், நீங்க சொல்லும் பொழுது சொன்னீங்க இந்த பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறது வந்து அவ்வளவு சீக்கிரம் கெடாது, அப்படியே கெட்டாலும் இது அந்த அளவுக்கு இருக்காது அப்படின்னீங்க. ஆனா இந்த பதினொன்னாம் இடம் இப்படி இருந்துமே எங்களுக்கு எங்களோட மனசுல திருப்தின்ற ஒரு விஷயமே இல்லையே சார். என்னன்னாலும் இன்னும் கொஞ்சம் கிடைக்குமா, இது சரியாகுமா, இந்த பிரச்சனை போகுமா, இந்த ஒரு குழப்பமான மனநிலையிலே எதுலயும் திருப்தி அடையாத ஒரு மனநிலையில தான் மக்கள் இருக்காங்கன்னா இதுக்கான காரணம் என்ன?
lagnam பலவீனமாயிட்டு இருக்கும், சரிங்களா? நம்ம எதை சுற்றினாலும் lagnam பிரதானமாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. நான் சொன்னது லக்னமும் வலுத்து பதினொன்றாம் இடம் வலுவாக இருக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? நீங்கள் lagnam வந்து பலவீனமாயிருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வர்ணிக்கலாம், அவருடைய பாதம் இப்படி இருந்தது, அவருடைய கைகள் அப்படியே ஒரு போர் வீரனை போல இருந்தது, அவருடைய மார்பகம் வயிறெல்லாம் இப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஸ்ட்ரக்சரை நீங்கள் என்ன வேணால் வர்ணிக்கலாம். என்ன ஒன்று தலை தான் இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும்? அதுதான் lagnam. அந்த lagnam லக்னாதிபதி வலு இல்லைன்னா எந்த பாவத்தை பற்றி நீங்கள் பேசி பிரயோஜனம் இல்லை. lagnam லக்னாதிபதி வலுத்து பதினொன்றாம் இடம் வலுத்துருச்சுன்னா வாழ்நாளில் அவங்க எதுக்குமே பெருசாக கஷ்டப்பட மாட்டாங்க அப்படிங்கிறதான் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ பாருங்க, ஏழாம் இடம்னு எடுத்துக்கிறோம். அதில் போய் ஒரு பாவ கிரகம் அமர்ந்துருச்சு. ஒரு நல்ல கிரகம் அமருது, நமக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும். ஒரு பாவ கிரகம் அமருது, அந்த பாவகம் எதை தருகிறதோ, நீங்கள் சொன்ன மாதிரி ஏழாம் இடம் மனைவி, எந்த கிரகம் அமர்ந்தாலும் பலருக்கு அது பிரச்சனையாக இருக்குன்னு வச்சுங்களேன். இருந்தாலும் பாவ கிரகம் போய் அமருது அப்படின்னு சொன்னால் முழுமையாகவே பிரச்சனையாயிருது அப்படிங்கிறது தான் அங்கே ஒரு தன்மை. இப்போ பதினொன்றாம் வீட்டில் எந்த கிரகம் அமர்ந்தாலும் பதினொன்றாம் வீட்டை அது கெடுக்காது. இப்போ ஒரு உதாரணத்திற்கு ரெண்டில் ஒரு சனி அமர்றது தீய பலனை தரும், ராகு அமர்றது தீய பலனை தரும். ஆனால் குரு அமர்றது நற்பலனை தரும், sukran அமர்றது நற்பலனை தரும். ஆனால் நீங்கள் அப்படியே ஒன்பது கிரகம் இருக்கு பாருங்க, நவ கிரகங்கள். அந்த ஒன்பது கிரகத்தையும் தூக்கி நீங்கள் பதினொன்றில் போட்டாலும் நற்பலன் தான் மேலோங்கி நிற்கும். ஏன்னா அங்கே யார் அமர்ந்தா அது வந்து எப்படி அப்படின்னாங்க, ஆலய வழிபாட்டுக்கான ஒரு கர்ப்ப கிரகம் மாதிரி. நீங்கள் வெளியில என்ன பொறுக்கி தானே வேணாலும் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், ஆனால் அங்கே இருக்கிற நேரத்தில் அடக்கி வாசிப்பாங்க. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். சனி கெட்டவர் தான், ஆனால் அங்கே போனாலும் அவர் வாழை சுருட்டிக்கிட்டு வேறு வழி இல்லாமல் நற்பலனை நிச்சயமாக தருவார். இப்போ பாவ கிரகங்கள் நம்ம முதன்மையாக சொல்கிறது சனி, ராகு, கேது, செவ்வாய் இவங்களை தான். ஆனால் இந்த நாலு கிரகமும் உச்சபட்ச நன்மையை தருகிற ஒரே இடம் பதினொன்றாம் இடம். பார்த்துக்கிடுங்க. எவன் நம்மளை அடிப்பான்னு சொல்கிறானோ அவனே நன்மையை செய்கிற ஒரு இடத்துல இருக்கான். அதாவது அவர் கெட்டவர் தான்பா, அமாவாசை அன்னைக்கு மட்டும் அவர்கிட்ட போய் நீ என்ன கேட்டாலும் கொடுத்துருவார் அப்படிங்கிற மாதிரி அந்த அமாவாசை தான் பதினொன்றாம் இடம். நீ நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ அதனால தான் அதை மன நிறைவு ஸ்தானம். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதோடைய நிறைவு தன்மையே பதினொன்றாம் இடம். அபிலாஷைகளை குறிக்கின்ற ஸ்தானம், ஆசைகள் வேறு, அதை தாண்டி ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ பதினொன்றாம் இடம் எந்த அளவுக்கு முக்கியம்னு பார்த்துங்க. நீங்கள் உங்களுக்கு கிரகங்களில் சொன்னால் புரியும். சனி அப்படின்னாலே ம் அப்படின்னு சொல்கிற பல பேர் உண்டு. ராகுக்கு எதுக்கெல்லாம் அடேங்கப்பா அப்படிங்கிற ஆட்கள் உண்டு. sukran சொன்னால் போதும் அப்புறங்க அப்படின்னு ஒரு ஜாலியாக சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி பாவகங்களில் sukran எப்படியோ கிரகங்கள்ல அந்த மாதிரி பாவகங்களில் எது எடுத்தாலும் தம்பி தானே வச்சுங்க அப்படிங்கிற மாதிரி அள்ளி கொடுக்குறாருன்னா அது பதினொன்றாம் இடம். இப்போ பதினொன்றாம் இடங்கிறது ஒரு கொடை வள்ளல் நீங்கள் வச்சுக்கிடலாம்.
அவ்வளவு நல்ல இடம் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த பதினொன்னாவது இடத்தை சொல்றீங்க. இப்ப பதினொன்னில் நின்ற கிரகங்கள் தீமையும் செய்யுமா சார்?
தீமை செய்யாதுன்னு கிடையாது, தீமை செய்யும். ஆனால் அளவு ரொம்ப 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 சொற்பமான அமைப்பு. இப்போ நீங்கள் இப்படி வச்சுக்கிடுங்களேன், ஏழையாக இருக்கிற ஒரு இளைஞர், அவருக்கு ஒரு திருமணம் நடக்குது. நான் பார்த்த ஜாதகத்துலேருந்து கூட சொல்கிறேன், பேர் ஊரை நம்ம மென்ஷன் பண்ண வேண்டாம். அவர் அவர் வந்து ஒரு பதினெட்டாயிரம் ரூபா சம்பாதிக்கிற ஒரு நிலைமை, ரொம்ப கடைக்கூடி, சொந்த வீடு கிடையாது, வாடகை வீட்டில் இருக்கார். இப்போ அவருக்கு ஒரு திருமணம் நடக்குது, எதர்ச்சியாக நடக்குது, அவருக்கே எதிர்பார்க்கல திருமணம் நடக்குமான்னு இருந்தவருக்கு திருமணம் நடக்குது. அந்த பொண்ணுடைய தகப்பனார் மிகப்பெரிய பணக்காரர், அவருக்கு இருக்கிறது அது ஒரு பொண்ணு தான். அந்த பொண்ணு நான் இவரை தான் கட்டுவேன்ட்டு ஒத்த காலில் நின்ட்டாங்க அந்த அம்மா. சரிங்களா? இப்போது இன்னைக்கு வரைக்கும் அந்த பொண்ணு கழுத்தில் தாலியை கட்டுற வரைக்கும் அவர் வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கவர், மாதம் பதினெட்டாயிரம் ரூபா சம்பளம், சின்னதாக ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டியோ ஏதோ எக்ஸலோ ஏதோ ஒரு பெரிய வண்டி கூட கிடையாது, அந்த ஒரு வண்டியை தான் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவ்வளோதான் அவருடைய சொத்து மதிப்பே, அவ்வளவுதான். அந்த அம்மா கழுத்தில் தாலியை கட்டி அடுத்த ஒரு நாற்பது நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள சென்னையில் அவர் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஓனர். சரிங்களா? அவருக்குன்னு தனிப்பட்ட ஒரு கார் இருக்குது. பதினெட்டாயிரம் ரூபா சம்பளத்தோட வேலை போயிட்டு மாமனாரோட கம்பெனியில் வைஸ் பிரசிடென்ட். சரிங்களா? ஒரு மிகப்பெரிய பதவியில் போயிட்டு உட்காந்துட்டார். வெறுமனே நாற்பது நாட்கள். காரணம் இதை நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. இதை நான் எதுக்காக உள்ளே சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகம் அமர்ந்தாலும் நன்மைன்னு சொல்லிட்டேன். நீங்கள் அதில் தீமையே இல்லையான்னு கேட்குறீங்க. நன்மையை அதிகப்படுத்தி தீமையை குறைவாக தரும். சரிங்களா? இப்போது இப்படி அமைஞ்சிருச்சுங்க. அவருக்கு பாருங்கள், செல்வாக்கு பணம் எல்லாமே உண்டு. இப்போ அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு நெருக்கடி என்னென்னா, பொண்ணு கண் கலங்கினா என் பொண்ணு விதவி ஆயிடுவான், அவ்வளோதான் மாமனார் சொல்கிறது. சரிங்களா? மறைமுகமாக என்ன சொல்கிறார், நீங்கள் இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறத மாமனார் சொல்கிறார். அந்த அம்மா என்னென்னா, நான் சொல்கிறத தான் நீங்கள் கேட்கணும். கிட்டத்தட்ட இப்படிங்க கணவர் மனைவி மாதிரியாகவும் மனைவி கணவர் மாதிரியாகவும் வெரி டாமினேஷன். இவராக சுதந்திரமாக எதுவுமே பண்ண முடியாது. அப்படி இப்போ லாக் ஆயிட்டார். இப்போ இது நல்லதுன்னு சொல்லுவீங்களா கெட்டதுன்னு சொல்லுவீங்களா?
எதுவுமே சொல்ல முடியாது. இவ்வளவு பெரிய நன்மையில இந்த தீமை சிறுசா தெரியுது. அதனால் அவர் என்னன்றாருன்னா, எனக்கு ராஜபோக வாழ்க்கை கிடைச்சிருச்சுங்க, ஆனால் டீ குடிக்கணும்னாலும் என் பொண்டாட்டி பெர்மிஷன் வாங்கணும். சரிங்களா? பாருங்க, இது ஒரு தீமை தான்
சார், இது தீமை அப்படிங்கும் பொழுது கூட ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை அவருக்கு வந்துருச்சோ அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி நமக்கு வருதுல்ல சார்.
நிச்சயமா. ஆனால் பாருங்க, அவர் சுகபோகத்தோடு இருக்கிறார். வாடகை கட்டணுங்கிற பிரச்சனை இல்லை, கடன்காரனுக்கு பதில் சொல்லணுங்கிற பிரச்சனை இல்லை, செல்வா கஷ்டப்பட்டு உழைக்கணுங்கிற பிரச்சனை கிடையாது. எல்லாம் வெளியில போட்டால் மதிப்பு மரியாதை, பக்கத்து வீட்டுக்காரன் கூட வணக்கம் வைக்க மாட்டான். இன்னைக்கு ஒரு கம்பெனியே வணக்கம் வைக்குது, புரியுதுங்களா? அங்கே பாருங்க, வெளியில அவருக்கு நல்ல ஒரு உயரத்தை கொடுத்து அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அவரை டம்மி ஆக்கிடுச்சு.
எங்களுக்கு எப்படி இது புரியுதுன்னா, பதினொன்னாம் இடத்துல ஒரு கிரகம், ஒரு தீமையான கிரகம் இருந்துச்சுன்னா பண வாழ்க்கையில நிம்மதி, மன வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனை.
மன வாழ்க்கைன்னு சொல்ல முடியாது. ஒரு நிலையில் உயர்வை தந்து ஒரு நிலையில கண்டிப்பா தாழ்வை தரும். ஆனா உயரத்தை தராமல் அது தாழ்வை தராது. இப்போ இந்த பொண்டாட்டியை கட்டலன்னா அவருக்கு இந்த மன அழுத்தமும் இல்லை, வசதியும் இல்லை. அந்த மாதிரி தான் பதினொன்றாம் இடம் ஒரு நன்மையை தந்து தான் தீமையை தரும். முழுக்க தீமையை செய்கிற அமைப்பு பதினொன்றாம் இடத்துல கிடையாது.
ஆஹ் சார், இப்போ இந்த விஷயம் சொன்னீங்க. இப்போ பதினொன்னுல வந்து இருக்க கிரகம் பலவீனம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்ன மாதிரியான விஷயங்களை செய்யும்?
இப்போ ஒரு உதாரணத்திற்கு ஏதாவது ஒரு lagnam எடுத்துக்கோ, ரிஷப lagnam னே எடுத்துக்கோ. லக்னாதிபதியை பதினொன்றில் உச்சமாவார் sukran மீனத்தில். இப்போ ஒரு உச்ச கிரகம் இருக்கும்போது எது கிடைச்சாலும் பெருசாக கிடைக்கும். இப்போது உச்ச கிரகத்துக்கும் நீ பலமிழந்த கிரகம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நீசமாகலாம், இல்லை பகை வீட்டில் அமரலாம். பதினொன்றில் தான் அமர்ந்திருக்கும், ஆனால் சூரியனோடு சேர்ந்து அஸ்தங்கமாகி போயிருக்கலாம், இல்லை ராகுவோடு சேர்ந்து கிரகணமாகி போயிருக்கலாம். இதுக்கெல்லாம் பலவீனம்னு அர்த்தம்ங்க. இப்போ இதே sukran அங்கே சூரியனோடு இணைஞ்சிருக்கார், இல்லை ராகுவோடு இணைஞ்சிருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் பலவீனம் ஆயிடுவார். ஆனாலும் அவர் வந்து நன்மையை செய்வார். இப்போ பாருங்க, sukran பதினொன்றில் உச்சமாயிட்டார், அது மிகப்பெரிய ஏற்றத்திற்கான அமைப்பு. எதை கொடுத்தாலும் பெருசு பெருசாக கொடுப்பார். சரிங்களா? இப்போ இந்த இப்போ நான் சொன்ன இல்லையா, ஒருத்தர் அவருக்கு இந்த நிலைமையில இருந்திருந்தால் மனைவியும் சேர்த்து நல்ல குணத்தில் கிடைச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். பொருளாதார வாழ்க்கையும் சூப்பர், மன வாழ்க்கையும் சூப்பர், பட்டையை கிளப்பிட்டு அவர் கிளம்பியிருப்பார். ஆனால் இப்போ அவருக்கு எப்படி கிடைச்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் விருச்சக lagnam னு வச்சுக்கிடுங்க. லக்னத்துக்கு பதினொன்றில் இப்போ sukran இருக்கார், ஆனால் நீசமாக இருக்கார். என்ன பண்ணுதுங்க, பணம் வருமானம் மனைவி வந்ததுக்கு பிறகு எல்லாமே லாபமாக கிடைச்சிருச்சு, ஆனால் அவருக்கான அங்கீகாரத்தை கொடுக்கல. அல்லது எப்படி சொல்லுதுங்க, அவர் வந்து மன ரீதியில் அப்படியே நொடிச்சு உட்கார வச்சுட்டு பொருளாதார வாழ்க்கையில் எல்லாத்தையும் கொடுத்துருச்சு. இதுதான் ஒரு கிரகம் பலவீனமாகும் போது பதினொன்றில். அந்த கிரகம் பலமாக இருந்தாலும் சரி பலவீனமாக இருந்தாலும் சரி நன்மைங்கிறதுல மாற்றம் இல்லை. பலமான கிரகம் எல்லா விதத்துலையும் அவருக்கு திருப்தியாக கொடுத்துரும். பலவீனமான கிரகம் நன்மையை கொடுத்தாலும் இது நல்ல விஷயம்தான், ஆனால் எப்பவுமே கல் தலைக்கு மேலே கத்தி தொங்கிக்கிட்டே இருக்கும். இந்த மாவட்டத்துக்கு நீங்கள் தான் எஸ்பி, ஆனால் இங்கே இருக்கிற ஒரு எதிரி இங்கே எஸ்பியாக வரவங்கள போட்டு தள்ளணுங்கிறது அவரோட குறிக்கோள், நீங்கள் பார்த்துக்கிடுங்க அப்படின்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? எஸ்பியாக சீட்டில் உட்காந்த உடனே ஒரு கம்பீரமாக இருக்குங்க, அப்படியே ப்ரெஸ் மீட் வைக்க சொல்ல கம்பீரமாக இருக்கும், ஒரு பதினஞ்சு ஸ்டேஷன் கண்ட்ரோலில் வந்த உடனே. ஆனால் இந்த ரவுடி இது வரைக்கும் நாலு எஸ்பி போட்டிருக்காரு, அடுத்து நீங்கள் தான் அப்படின்னும் போது எப்படி இருக்கும்? சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு அந்த பதினொன்றில் இருக்கிற நீச கிரகம் நாலு நன்மையை தந்தாலும் அதில் ஒரு மன நிறைவை கொடுத்தாலும் அடியில் ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த அந்த நல்ல விஷயங்களை முழுமையாக அனுபவிக்க முடியாது, அவ்வளோதான் விஷயம். ஆனால் நன்மை உண்டுங்கிறதுல மாற்றம் கிடையாது.
இப்போ ஒரு சிலருடைய கட்டத்துல பதினொன்னுல வந்து கிரகமே இருக்காது சார், அந்த கட்டமே எம்டியா இருக்கும். அப்ப அவங்களுக்கு நல்லது நடக்குமா இல்ல நடக்காதா, என்ன மாதிரியான?
அதாவது நம்முடைய ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு கட்டங்கள் இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறதே ஒன்பது கிரகம் தான். எப்படி பார்த்தாலும் மூணு கட்டம் காலியாக தான் இருக்கும். அப்போ அந்த மூணு கட்டம் இயக்கமே இல்லையா, ஏழு எனக்கு கிரகமே இல்லை, கல்யாணமே ஆகாதோ அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. அந்த வீட்டுக்குன்னு ஒரு அதிபதி இருப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்திற்கு அதே ரிஷப லக்னத்துக்கு வந்துடுவோம். ப பதினொன்றாம் இடம் மீனம், அங்கே எந்த கிரகமே இல்லைன்னு வச்சுக்கோ. அந்த மீனத்தின் அதிபதி குரு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பதினொன்றாம் இடத்து வேலையை செய்வார். அப்போ குருவின் தசை குருவின் புக்தி எப்பெல்லாம் வருதோ அந்த பதினொன்றாம் இடம் வேலை செய்யும். அந்த பதினொன்றாம் வீடு சார்ந்த அமைப்பு என்னென்னலாம் இருக்கோ அது அவருக்கு கிடைக்கும். கிரகம் இருந்தால் கூடுதல் வேலை வேலை நடக்கும். இப்போ ஒரு உதாரணத்திற்கு மீன வீடு பதினொன்றாம் வீடு ரிஷப லக்னம், அங்கே ஒரு சூரியன் இருக்குது அப்படி செவ்வாய் இருக்குது அப்படி அப்படின்னு வச்சுக்கிடுவோம். செவ்வாயின் தசா புக்தி வந்தாலும் நன்மை நடக்கும், சூரியனின் தசா புக்தி வந்தாலும் நன்மை நடக்கும், அந்த வீட்டு அதிபதியான குருவின் தசா புக்தி வந்தாலும் நன்மை நடக்கும். அப்போ கிரகம் இருந்தால் என்ன அப்படின்னா அது ஆடி ஆஃபர் மாதிரிங்க. அதாவது சம்பளம் முப்பதாயிரம் ரூபா தான், இப்போ பொங்கல்னு வச்சுங்களேன், சம்பளம் முப்பதாயிரம் ரூபா தான், உங்களுக்கு போனஸ் ஒரு பத்தாயிரம் அப்படின்னு போடுற மாதிரி அங்கே அமர்ற கிரகங்கள் போனஸ் பலனை கொடுத்துரும். அந்த வீட்டு அதிபதி மாச சம்பளத்தை கொடுத்துருவார். அங்கே கிரகம் அமர்ந்தாலும் அமரலனாலும் அந்த வீட்டு அதிபதி அவர் வழக்கமாக செய்ய வேண்டிய நன்மையை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பார். அப்போ கிரகமே இல்லையேன்னு நீங்கள் பயப்பட வேண்டாம், சரிங்களா? அதனால கிரகம் இல்லைனாலும் அந்த வீட்டு அதிபதி பதினொன்றாம் வீட்டு பலனை நிச்சயமாக தருவார் அவரோட தசாபுக்தி காலத்தில்.
சார் இப்ப பதினொன்னுல வந்து இந்த ஒன்பது கிரகங்கள் இது அமர்ந்த பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாத்திரலாமா சார்? முதலாவதா சூரியன்.
சூரியன் பதினொன்றில் அமர்றது எப்போவுமே பதினொன்றாம் வீட்டில் ஒரு கிரகம் இருக்குன்னா லாஜிக்கை சொல்லிடுறேன். அதோடைய காரகம் அந்த கிரகம் அந்த லக்னத்துக்கு என்ன பாவாதிபத்தியமோ அந்த பாவாதிபத்தியம். இப்போ நம்ம குறிப்பிட்டு இங்கே lagnam பேசாதனால கிரக காரகங்களை முதன்மையாக எடுத்துக்கிடுவோம். சூரியன் பதினொன்றில் இருக்கும்போது தகப்பனாரால ஏற்றம் உண்டுங்க. பெரிய பெரிய இடங்கள்ல இருக்கிற பெரிய பெரிய மனிதர்களோட சர்க்கிள் நமக்கு உதவியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு இடத்துல இருப்பார், ஆனால் அந்த ஊரோட பஞ்சாயத்து தலைவர்கிட்ட இவர் எது கேட்டாலும் அவர் பண்ணி கொடுத்துருவார். இப்போ நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், ஒரு சைன் வாங்கணும், டேரெக்டாக தலைவரை போய் பார்க்க முடியல, அண்ணனை பிடிச்சா வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றில் சூரியன் இருப்பாங்க. ஸோ அந்த பெரிய வர்க்கத்துக்கு இடையில நெருக்கமாக இருக்கிறது, பெரிய மனிதர்களின் தொடர்பில் இருக்கிறது, தகப்பனாருடைய சப்போர்ட் இவங்களுக்கு புதி. இப்போ ஒரு ஒரு பையனுக்கு வந்து பதினொன்றாம் வீட்டில் சூரியன் இருக்குன்னு வச்சுங்களேன், அவருக்கு ஒரு ரெண்டு மூணு அண்ணன் தம்பிங்க இருக்காருன்னு வச்சுங்க. அப்பா சொத்தை பிரி பிரிச்சு தர சொல்ல முக்கியமான சொத்தை இந்த பையன் பேரில் தான் எழுதுவார். சமமாக இருக்கும், ஆனால் இதுதான் மெயின் ஏரியாவில் இருக்குது, இதுதான் ஒர்த்தபுளாக இருக்கும், அதை நம்ம பையனுக்கு போடு. ஏன்னா பதினொன்றில் யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்களுக்கு வந்து அப்பாவோட சப்போர்ட் நல்லா கிடச்சிரும். அந்த மாதிரியான பதினொன்றில் சூரியன் இருக்கிறது அந்த விதத்தில் அட்வான்டேஜ், சரிங்களா?
சார் இப்ப பதினொன்னாம் இடத்துல சந்திரன் இருந்தா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சார்?
பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு உறவுகளோட சப்போர்ட் நல்லா கிடைக்கும். பதினொன்றில் சந்திரன் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நல்ல நிலைப்பாடு. ரெண்டு விஷயங்களுக்கு, ஒன்று உறவு வைஸ் எப்போவுமே சிறப்பாக இருக்கும். குறிப்பாக தாயாரின் ஆதரவு, தாயாரின் அரவணைப்பு, தாயார் வர்க்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்மணிகளின் உதவி கிடைக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு திடீர்னு ஒரு ஹெல்ப் வேணும், யாருக்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல, அம்மா கிட்ட கேட்கலாம், அக்கா கிட்ட கேட்கலாம், ஒருவேளை கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மாமியார் கிட்ட கேட்கலாம். அந்த அம்மா ஸ்தானத்தை ஒட்டிய எந்த நபர்களும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? இது ஒரு அற்புதமான அமைப்பு.
இவங்க கையால் விவசாயம், அந்த தா இந்த ஒரு சிலர்லாம் அந்த அன்னம் வந்து இவங்க கையால் கொடுக்க கொடுக்க அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும் ஐயா. நீங்கள் ஒரு காய்கறி வியாபாரம் பண்ண போகிறவங்க கூட ஊரில் பார்ப்பீங்க, உன் கையால் வாங்குதாயே, நீ வாங்கினீங்கன்னா டக்குன்னு வியாபாரம் முடிஞ்சிருது, எல்லாமே சேல் ஆயிருது, நான் எதுவுமே திரும்ப எடுத்துகிட்டு வர மாட்டேன். அதெல்லாம் பதினொன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. அந்த உணவுப் பொருட்கள் சார்ந்த, உறவுகள் சார்ந்த எல்லா விஷயம் உங்களுக்கு சூப்பராக கிடைச்சு.
சரி, இப்ப பதினொன்னாம் இடத்துல செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பலன்கள் என்ன?
பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுங்கிறது நீங்கள் பல வீட்டில் வந்து சகோதர உறவுகள் தான் பிரச்சனையாக இருக்கும். இந்த தம்பி உடையான் படைக்கஞ்சான்னு ஒரு பழமொழி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது உண்மையிலேயே யாருக்கு பொருந்தும்னா இவங்களுக்கு தான் பொருந்தும். சரிங்களா? பதினொன்றாம் வீட்டில் ஒருவருக்கு செவ்வாய் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒருவேளை மூணாம் பாவம் கெட்டுருச்சுன்னா சண்டை நடக்கும், இருந்தாலும் தம்பி இவரை தொந்தரவு பண்ண மாட்டார், அதுவே சப்போர்ட் தான். சரிங்களா? ஆனால் பதினொன்னா சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நிறுவனங்கள் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே கீழே இருக்கிற எல்லா அட்மினிஸ்ட்ரேஷனையும் தம்பி தான் பார்த்துக்கிடுவோம். அப்படி அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் இல்லை மூணாம் இடத்துல செவ்வாய் தொடர்பு கொள்ளுங்க. அப்படி இருக்கும்போது தம்பியினுடைய சப்போர்ட் நல்லா கிடைக்கும். இயல்புலேயே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் வாங்கினதுக்கு பிறகு இல்லை வீடு கட்டினதுக்கு பிறகு வளர்ச்சி டக்கு டக்குன்னு அமைஞ்சிரும். பதினொன்றில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை என்னைக்கு நம்ம வாழ்நாள் அடையிறோமோ அதை அடைஞ்சதுக்கு பிறகு வளர்ச்சி. ஒரு உதாரணத்துக்கு இப்போ குரு இருக்கார், குழந்தை பிறந்ததுக்கு பிறகு வளர்ச்சி. sukran இருக்கார், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வளர்ச்சி, அந்த தன்மையை கொடுத்துரும். இவங்க வீடு கட்டினதுக்கு பிறகு வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் போயிடுவாங்க. இயல்புலேயே இவங்களுக்கு சொத்து சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை இயல்பாக அமைஞ்சிரும். சரிங்களா?
இப்ப பதினொன்னாம் இடத்துல புதன் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கான பலன்கள் எப்படி இருக்கும்?
இவங்களுக்கு எப்படின்னா நட்பு வட்டாரங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் யாரையாச்சும் ஒருத்தரை நம்பி ஏதாவது சொல்லணும், இல்லை உடனே ஒரு பிரச்சனைனா அண்ணனுக்கு ஃபோன் பண்ண மாட்டார், அப்பாவுக்கு ஃபோன் பண்ண மாட்டார். உடனே மச்சான் எங்கே மச்சான் இருக்க, இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அஞ்சாவது நிமிஷத்தில் அடுத்த ஃப்ரெண்ட் வந்து நிற்பா அப்படிங்க. அந்த மாதிரி உயிர் நண்பர்கள்லாம் பதினொன்றில் புதன் இருக்கும்போது கிடைப்பாங்க. அதே போல் நண்பர்களால் உதவி பதினொன்றில் புதன் இருக்கும்போது கிடைக்குங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க, லவ் பண்ணுவாங்க, பையன்கிட்ட ஒன்றுமே இருக்காது, அந்த பொண்ணே எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணி அந்த பையனை ஒரு பெரிய உயரங்களுக்கு கொண்டு வந்துடுவாங்க. காதலியால் அல்லது காதலனால் யாருக்கு பெரிய உயரம் கிடைக்கும்னா ரெண்டாம் வீட்லேயோ பதினொன்றாம் வீட்லேயோ யாருக்கு புதன் இருக்கோ அவங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கிடைக்கும். இயல்புலேயே பெரிய பெரிய அறிஞர்கள், பெரிய பெரிய அந்த அறிவு சார்ந்த அமைப்புகள் இருக்கிறவங்களுடைய லிங்க்லாம் பதினொன்றில் புதன் இருக்கிறவங்களுக்கு எளிமையாக கிடைச்சிரும். நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்கள்.
பதினொன்னுல வந்து குரு இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கான பலன்கள் என்ன சார்?
குரு இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், பெரிய மனிதர்கள்ங்கிறது ஒரு கேட்டகரி. இந்த மதிப்பு மிக்க மனிதர்கள் நிறைய பேர் பெரிய ஆட்களாக இருப்பாங்க, அவங்க கிடக்கிறான்னு பல பேர் சொல்லுவாங்க. சரிங்களா? ஆனால் இந்த மதிப்பு மிக்கவர்கள்னு ஒரு சிலரை வச்சுக்கிட்டு இருப்போம் இல்லையா, இவங்க மேலே நிறைய பேருக்கு ஒரு நன்மதிப்பு இருக்கும். பதினொன்றில் யாருக்கு குரு இருக்காரோ தம்பியா நல்ல பையன்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒப்பீனியன் இவங்க மீது பிறருக்கு வந்துடும். அது ஒரு நல்ல கேட்டகரி. அதனை அடுத்ததாக எங்கே போனாலுமே மதிப்பு மரியாதை இவங்களுக்கு கிடைச்சிரும் இயல்பில். குழந்தை பிறந்ததுக்கு பிறகு லைஃப்பில் ஒரு நல்ல உயரத்துக்கு நல்ல வளர்ச்சிக்கு இவங்க வந்துடுவாங்க. ஏன்னா குரு யாருக்கெல்லாம் பதினொன்றில் இருக்கோ குழந்தை பிறந்ததற்கு பிறகு, குறிப்பாக அவங்களுடைய முதல் குழந்தை பிறந்ததுக்கு பிறகு அவங்களுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்தோட அருளை பெறுவதற்கு மிக சிறப்பான ஒரு அமைப்பு.
இப்ப பதினொன்னாம் இடத்துல sukran இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சார்?
அவங்களாம் எப்போவுமே ஜாலி தாங்க. அதாவது எங்கே வெயில் அடித்தாலும் சரி, எங்கே மழை பெஞ்சாலும் சரி, எங்கே இடி அடித்தாலும் சரி, நான் ஜாலியாக இருப்பேன்ப்பா அப்படின்னா அது ஒன்று லக்னத்தில் sukran இருக்கணும், இல்லை பதினொன்றில் sukran இருக்கணும். இவங்க பெரும்பான்மையாக எதை பற்றியுமே கவலைப்பட்டுக்கிட மாட்டாங்க. இப்போது வீட்டில் வந்து ஒரு பெரிய கலவரமே நடந்துக்கிட்டு இருக்கும். கிரிக்கெட் ஆடிட்டு அப்படியே வருவார், முகத்தை கழுவிட்டு சிப்ஸை எடுத்து சாப்பிட்டு டிவியை பார்த்துக்கிட்டே இருப்பார். இங்கே ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கும். சத்தம் போடாமல் சண்டை போடலாம்ல, டிவி பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல அப்படின்னு சொல்கிறாருன்னா அவருக்கு பதினொன்றில் sukran இருக்குது, இல்லை லக்னத்தில் sukran இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அவங்கெல்லாம் பெரும்பான்மையாக எதை பற்றியுமே கண்டுக்கிடவே மாட்டாங்க. அதே போல் வாழ்க்கை துணை தன் வாழ் வாழ்க்கையில் உள்ளே வந்ததுக்கு பிறகு இவங்களுடைய வளர்ச்சி டப்புன்னு கிளம்பிடும். நேற்று வரைக்கும் ட்ரௌசர் தான்ப்பா போட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தார், பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணார், உச்சத்துக்கு போயிட்டாருப்பா அப்படிங்கிற மாதிரி மனைவி வந்த நேரம் இவங்களை மகேசன் ஆக்கி விட்டுரும். பதினொன்றில் sukran இருக்கிறவங்களுக்கு பெண்களின் ஆதரவு பெரும்பாலும் ஒருத்தருக்கு கிடைக்கும் அப்படின்னா பதினொன்றில் sukran இருக்கும். இங்கே பாருங்க, ஒருவரின் ஜாதகத்தில் மூணாம் இடத்துலையோ அல்லது பதினொன்றாம் இடத்துலையோ அல்லது லக்னத்திலேயோ sukran இருந்தால் நீங்கள் பாருங்களேன், அவர் சும்மா இருந்தால் கூட அவங்கள சுற்றி நாலு பெண்களை உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஹெல்ப் வேணாலும் அவங்க கொடுத்துருவாங்க. ஏ முதல்ல இவன் ஜாதகத்தை வாங்கி பாரியா, கிருஷ்ணனுக்கு தம்பியாக இருப்போம் போல அப்படின்னு கேட்குற ஒரு ஆள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கேட்டகரியில் இருப்பாங்க. பெண்களின் ஆதரவு நீங்கள் போயிட்டு அவர் ஒரு ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஃப்ரெண்ட்ஸு தான் சண்டைக்கு வருவாங்க, பெண்களாக வருவாங்க சண்டைக்கு. ஏன் அந்த தம்பியை பார்த்து ஏன் அப்படி சொல்கிறீங்க, இதை ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு அந்த அந்த மாதிரியான கேட்டகரிலாம் பெண்களின் ஆதரவு அவங்களுக்கு பலமாக இருக்கும். சரிங்களா?
இப்ப பதினொன்னாம் இடத்துல சனி இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்?
இவங்க உழைப்புன்னு இறங்கிட்டாங்கன்னா, இந்த வேலைன்னு வந்துட்டா நான் வெள்ளைக்காரன்னு சொல்கிறாங்க இல்லையா ஒரு படத்தில், அந்த மாதிரி கடுமையான உழைப்பாளிகள். தன்னுடைய வாழ்நாளில் இந்த சனி பதினொன்றில் அமர்றது மட்டும் பெரிய விஷயம் இல்லை, அந்த தசை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் எந்த கடை மட்டத்தில் இருந்தாலும் அவங்கள தூக்கி தொழில் சார்ந்த விஷயங்களை நல்ல உயரங்களுக்கு கொண்டு போயிடும். ஒருவேளை தனிப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா பதினொன்றில் சனி அமர்ந்து அந்த தசை வரும்போது நல்ல வளர்ச்சிக்கு வந்துடுறாங்க. அவங்க தனிப்பட்ட முறையில் இன்னொருத்தவங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்கன்னா ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க. ஒரு முதலாளிக்கு வந்து இவர் தான் எனக்கு நம்பிக்கையான வேலையாள், நான் என்னுடைய தொழில் சார்ந்த எந்த விஷயத்தை பகிர்ந்தாலும் நான் இவர்கிட்ட தான் பகிர்வேன் அப்படின்னு ஒருத்தருக்கு சொல்கிறாருன்னா, ஒன்று அவருக்கு பதினொன்றில் சனி இருக்கணும், இல்லைன்னா முதலாளிக்கு பதினொன்றில் சனி இருக்கணும். நம்பிக்கையான வேலையாள் கிடைப்பாங்க. பதினொன்றில் சனி இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கையான முதலாளியும் கிடைப்பாங்க. சரிங்களா? அப்போ வேலையில் எப்போவுமே உங்களுக்கு ஒரு திருப்திகரமான ஒரு சூழல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது பதினொன்றில் சனி இருக்கும்போது வர்றது தான். பதினொன்றில் சனி இருக்கிற இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயல்பாகவே பொதுமக்களுடைய ஒப்பீனியன் இவர்கிட்ட நல்லா கிடைச்சிரும். இப்போ அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துலையோ பதினொன்றாம் இடத்துலையோ சனி இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த பொது ஜனத்தினுடைய தொடர்பு, பொது ஜனத்துடைய சப்போர்ட் இயல்பாக கிடைச்சிரும். ஆனால் இதில் ஒரு இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, ஏழுலையோ பதினொன்றுலையோ சனி அமரும்போது அது குடும்ப வாழ்க்கையில் கசப்பை கொடுத்துரும். உள்ளுக்குள்ளே பேரை கெடுத்து வெளியில் நல்ல பேரை வளர்த்து விட்டுரும். சரிங்களா? அது பதினொன்றாம் இடத்து சனி தான்.
சரி, இப்ப பதினொன்னாம் இடத்துல ராகு இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்?
இவங்க வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நல்லா இருக்கணும்னா நாலு பேரை கொல்றதுல தப்பு கிடையாது அப்படிங்கிற கேட்டகரிலாம் பதினொன்றில் ராகு இருக்கிறது தான். ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். அந்த ராகு பதினொன்றில் அமர்றது மட்டும் போதாது, அவர் எங்காச்சும் இருந்து sukran உடைய தொடர்பு, எங்கிருந்தாவது குருவின் தொடர்பு, எங்கிருந்தாவது வளர்பிறை சந்திரனின் தொடர்புன்னு வலுத்த சுப கிரகங்களின் தொடர்பை பெற்றுட்டார்னா, இது வரைக்கும் நம்ம ஒன்பது கிரகத்தின் தசைகள் ஒருத்தனை கோடீஸ்வரன் ஆக்கிற தசைகள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் இந்த ஒரே தசைக்குள்ளே நடந்துடும். சரிங்களா? அப்பேற்பட்ட உயரத்துக்கு அடிச்சு தூக்கி கொண்டு போயிடுவார். அது எந்த லக்னமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். கடுமையாக இப்போ ஒரு உதாரணத்துக்கு துலா லக்னம் சிம்மத்தில் போய் பதினொன்றில் ராகு அமர்றாருன்னு கூட வச்சுக்கிடுங்க. கடுமையான பகை வீடு, ராகுக்கு ஆகாத ஒரு வீடு. ஆனால் அங்கே அமர்ந்து துலா லக்னம்னு சொல்லிட்டேன், அந்த இடத்துல அமர்ந்து அவர் சூரியனோட உத்திராட நட்சத்திரம் பெற்று எங்கேயாவது இருந்து குரு பார்வையை பெற்றுட்டார்னா அரசியல் அமைப்புகளில் பெரிய வர்க்கத்தில் வர்றது, இல்லை கவர்மெண்ட்டில் கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு பெரிய உயரத்துக்கு வர்றது, அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி. அதாவது பதினொன்றில் ராகு இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா சுபகிரக தொடர்பை பெற்றிருக்கணும், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அவர் வந்து ஒரு பெரிய ஜைஜா, ஒன்றுமே இல்லாத ஒருத்தரை பெரிய ஜைஜாண்டிக்கான ஒரு அமைப்புக்குள்ளே அந்த தசை கொண்டு போயிடும். நான் சொல்கிறது பொருளாதாரம், மதிப்பு, மரியாதை, அந்த இது வந்துருச்சுன்னா எல்லாம் வந்துருன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி அப்படி ஒரு பெரிய உயரத்துக்கு கொண்டு போகிறது பதினொன்றாம் இடத்து ராகு தான்.
பதினொன்னாம் இடத்துல கேது இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு என்ன மாதிரியான பலன்கள்?
இங்கே பதினொன்றாம் இடத்துல வந்து எல்லா கிரகங்களும் அமரும்போது நன்மையை செய்யுங்க. இந்த கேது மட்டும் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரும் நன்மையை தான் செய்வார், இல்லைன்னு சொல்லலை. எந்த நன்மை நடந்தாலும் அவர் பெருசாகவே எடுத்துக்க மாட்டார். நீங்கள் கேது பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், இப்போ ராகு sukran பதினொன்றில் இருக்கும்போது ஒரு நன்மை நடக்குதுன்னா எகிரி குதிப்பாங்க. இவங்க உங்களுக்கு வந்து லாட்ரி சீட்டில் ஒரு லட்சம் விழுந்திருக்குங்க, அப்படியா, சரி நான் சாப்பிட்டு வந்து அப்புறம் வாங்கிக்கிறேன் எடுத்து வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு பெரிய எக்ஸ்பிரசிவே இருக்காது அவங்கக்கிட்ட. ஆனால் பதினொன்றில் கேது இருக்கிறதுங்கிறது ரெண்டு விஷயத்துக்கு ரொம்ப சூப்பர். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல அறிவாற்றல் இருக்கும். அந்த அறிவாற்றல்ங்கிறது நம்ம இந்த படிப்பு அந்த அறிவாற்றல் கிடையாது. மிகப்பெரிய ஞானம் சார்ந்த புரிதல்கள், ஒரு பெரிய பெரிய போதனைகள்லாம் அசால்ட்டாக எடுத்து பேசிட்டு போயிடுவாங்க. லக்னத்தில் கேது இருந்தாலும் சரி, பதினொன்றில் கேது இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஆன்மீகவாதிகளினுடைய தொடர்பு கிடைக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இவங்களுடைய கான்டாக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் குடும்பம் இல்லாதவங்க, சன்னியாசிகள், சாமியார்கள், இந்த பொது நியாயம் பேசிக்கிட்டு திரியிறவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய கான்டாக்ட்லேயே இருக்கும். அதாவது ஒரு பொது வாழ்க்கை சார்ந்த நபர்களோடவே இவர்களின் தொடர்பு பெரும்பாலும் இருக்கும். சரிங்களா? இப்போ இதனால் என்ன, நீங்கள் இப்படி எடுத்துங்க, ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து நடத்துகிறாங்கன்னா பதினொன்றில் கேது இருக்கும். ஒரு ஒரு கட்சி ஆரம்பித்து நடத்துகிறாங்கன்னா லக்னத்துலேயோ இல்லை பதினொன்றுலையோ கேது இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஒன்பது பதினொன்று பத் lagnam, இது மூணாம் மூணு இடத்தோட கேது தொடர்பு கொள்ளுது அப்படின்னா ஒரு கட்சி அதிகார அமைப்புகளை நான் சொல்லலை, இப்போ ஒரு ஒரு சமூகத்தை சீர்திருத்தத்துக்குன்னு ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க, அவங்களுக்கு பதினொன்றில் கேது இருக்கும். பொதுநலம் சார்ந்த எல்லா விஷயத்துலையும் இவங்க ஆக்டிவாக இருப்பாங்க. அது பொது நலனில் ஒரு நல்ல பேரை இவங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும்.
சரி, இப்ப பொதுவா பதினொன்னு அப்படிங்கிற இடத்துல மாந்தி இருந்தா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்?
லக்னத்தில் மாந்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் அடிக்கடி அது ஹெல்த் இஷ்யூவை குறிக்கும், மரண பயத்தை குறிக்கும். லக்னத்தின் எல்லா தீமைகளையும் போக்குறது பதினொன்றாம் இடம். நீங்கள் அப்படியே பதினொன்றில் மாந்தி இருக்குன்னு வச்சுங்களேன், ஆனால் அதுக்குன்னு தசாபுக்தி கிடையாது, அதனால் நம்ம குறிப்பிட்ட காலம்னு சொல்ல முடியாது. பதினொன்றில் மாந்தி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எதிர்மறை எண்ணங்களினுடைய அளவு குறைஞ்சு போயிடும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஹெல்த் இஷ்யூ என்ன வந்தாலும் அதை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான மருத்துவம் கிடைச்சிரும். இது ரெண்டுமே பதினொன்றில் மாந்தி இருக்கிறதுல ஒரு சிறப்பு. சரிங்களா? குறிப்பாக அந்த பிரசன்னத்தில் மாந்தி அதிகமாக பயன்படுங்க. பிரசன்ன ஜாதகம் போட்டு பிரசன்னத்திற்கு பதினொன்றில் மாந்தி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா கேட்ட கேள்வி பெரிய பாதிப்புக்குள்ளாகாது. ஆனால் அந்த பாதிப்பின் அந்தந்த கேள்வியின் பலனை இவரால் முழுமையாக அடைய முடியாது அப்படிங்கிறது. அதாவது எந்த பிரசன்னத்தில் வந்து பதினொன்றாம் வீட்டில் மாந்தி இருக்கிறதுங்கிறது நீங்கள் என்ன கேள்வியை கேட்குறீங்களோ, இப்போ ஒரு உதாரணத்திற்கு, இந்த உதாரணம் சொன்னால் தான் உங்களுக்கு எளிமையாக புரியும். ஒருவரின் ஆரோக்கியத்தை பற்றி கேட்குறீங்க, இல்லை ஆயிலை பற்றி கேட்குறீங்கன்னு வச்சுங்களேன். ஆயிலை பற்றி கேள்வி கேட்கும்போது பதினொன்றாம் இடத்துல மாந்தி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவருடைய ஆயிலுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆரோக்கியம் சார்ந்து நல்லதாக சொல்ல முடியாது. ஹெல்த் இஷ்யூ இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன உச்சபட்ச கேள்வி கேட்குறீங்களோ அதோட இலக்கு சிதையாது, ஆனால் அந்த ப்ராசஸில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி தான் பதினொன்றாம் இடத்துல ஜாதகத்தில் மாந்தி இருக்கிறதுங்கிறது பெரிய பலன் கிடையாது. ஆனால் உடல்நிலை தொந்தரவுகள் டக்கு டக்குன்னு கியூர் ஆயிரும்.
நம்ம நம்முடைய ஜாதகத்துடைய பதினொன்றாம் இடத்தை எடுத்து பார்த்தோம்னா நம்மளே அதற்கான முழு பலன்களையும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளியர் கட் இன்ஃபர்மேஷன் வந்து எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து பதினொன்றாம் இடம்னா என்ன, அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறது முழுமையா சென்று சேர்ந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல ஜோதிட தகவல்களை பகிர்ந்து கொண்ட jothidar yogi jayaprakash சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
பக்தி மார்க்கத்தில் முதல் முறையாக ஓர் ஊடகம் செய்யும் புண்ணியம், இறைப்பணிக்கு கை கொடுக்கும் நற்காரியம். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. ibc bakthi விருதுகள் பிரம்மாண்ட பேரன்பு பெருவிழா. வாருங்கள், பக்தி பரவசத்தில் மனமகிழுங்கள். நாள் மே இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை. இடம் Naradagana Sabha, T T K road, Chennai. நேரம் மாலை ஐந்து மணி. அனைவரும் வாரி, அனுமதி இலவசம். Ticket partner ticket Prix. இலவச முன்பதிவு செய்வதற்கான தொடர்பு எண் பூஜ்ஜியம் நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஆறு ஆறு.